நான் எனக்கு எதுவுமே தெரியாதும்மா. என் புள்ள இது மாதிரி ஆயிட்டான்னு காலையில ஏழு மணிக்கு சொன்னதாம்மா ஓடியாந்து. என் குழந்தைங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியாது. அடிச்சு மண்டையை உடச்சுக்கிறானுங்க. உள்ள இங்கேயே தாந்து போட்டுக்கிற போய்க்கிறானுங்க. இங்கேயே தான் போட்டு போய்க்கிறாங்க. கையை மூஞ்சி கண்ணெல்லாம் குத்தி வச்சுக்கிறாங்களாம்பா. என் புள்ள எந்த கதியில நான் பார்க்க மாட்டேன்பா. என் புள்ள அந்த மாதிரி கெட்ட பசங்க, அவன் பிள்ளைய பசங்க கூட சேர மாட்டான். உள்ள குண்டு போட்டுக்கிற பசங்க தான் சேருவான். ஆனா எவன் தெரியல, நான் பார்க்கல. என் புள்ள வந்து இன்னமான்னு பேசிட்டு போறதோட சரி.
நேத்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாங்களா? என்னாச்சு ஏதாச்சும் பாத்தீங்களா நீங்க?
அதெல்லாம் நாங்க தனியா இருக்காங்க, நாங்க தனியா இருக்கோம். எனக்கு தெரியாதுப்பா. நைட்டு என்னத்துக்கு கூட்டு அப்படி இட்டுன்னு போற மாதிரி நம்ம வீட்டுல இருந்து இட்டுன்னு போற மாதிரி இருந்தா நான் விட்டுருக்க மாட்டேன். என் புள்ளைய நான் விட்டுருக்க மாட்டேன்ப்பா. எவன் தெரியலப்பா, எனக்கு என் புள்ள போயிடுச்சுப்பா. அவன் சின்ன பையன், இவன் பெரிய பையன், ரெண்டு பிள்ளைங்க. பண்ண முடியும், நான் என்ன பண்ண முடியும்? என் குழந்தைங்க அனாதை ஆகி போச்சு. இன்னைக்கு அதுங்களுக்கு ஒரு இது இல்லை. நீ யாரும் ஆதரவாது நிக்குதுங்க. நான் என்ன பண்ண முடியும்?